தமிழினத்திற்கு எதிராக திட்டமிட்ட வகையில் சிங்கள இனவாதிகள் செயற்படுவதாக பௌத்த தேரர் ஒருவர் வெளிப்படுத்தியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
மிகுந்தலை பகுதியில் உள்ள விகாரையொன்றின் விகாராதிபதிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினருக்குமான சந்திப்பின் போது மறைக்கப்பட்ட ரகசியம் ஒன்று அம்பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய குருந்தூர் மலையில் திட்டமிடப்பட்ட வகையில் பௌத்த மயமாக்கலை உருவாக்கி அதனை தொல்பொருள் பிரதியாக பிரகடனம் செய்யும் நடவடிக்கை தொடர்பில் விகாராதிபதி உண்மையை வெளிப்படுத்தியுள்ளார். இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவிடம் செய்யப்பட்ட முறைப்பாடு தொடர்பான ஆவணத்தை தன்னிடம் வழங்கியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். தொல்பொருள் திணைக்களத்தில் பிரதி பணிப்பாளராக செயற்பட்ட ஜெயதிலக எனும் நபர் பௌத்த மதத்தோடு சம்பந்தப்பட்ட சின்னங்களை மூடைகளில் கொண்டு வந்து சுற்றியுள்ள நிலங்களிலும் வயல் நிலங்களிலும் வீசி அவற்றை தொல்பொருள் நிலங்களாக ஆவணப்படுத்தி தொல்பொருள் திணைக்களம் கையகப்படுத்தியதாக அதில் குறிப்பிட்டுள்ளது. கடந்த காலங்களில் குருந்தூர் மலை தொடர்பில் பல்வேறு குழப்பங்கள் ஏற்பட்டிருந்தன. தமிழர்களுக்கு சொந்தமான அந்த பகுதியை கைப்பற்ற தென்னிலங்கை கடும் போக்குவாதிகள் நடவடிக்கை எடுத்திருந்தனர். ராஜபக்சர்கள் ஆட்சி காலத்தில் அரசியல் மயப்படுத்தப்பட்ட பிரச்சினையாக குருந்தூர் மலை விஸ்வரூபம் எடுத்திருந்தது. இந்த நிலையில் பௌத்த துறவியொருவரினால் அதன் பின்னாலுள்ள மர்மங்கள் அம்பலப்படுத்தப்பட்டுள்ளமை தமிழர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.